உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே தேவர் சமூகத்தைச் சேர்ந்த உறவு ஒருவர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தற்போது அந்த கொலை செய்த குற்றவாளிகளுக்கு தண்டனையை அறிவித்துள்ளது நீதிமன்றம். அதன்படி பரம்பை பாலா உட்பட அவனது கூட்டாளிகள் அனைவருக்கும் ஆயுள் தண்டனை மற்றும் மூன்று வருட கடுங்காவல் தண்டனையையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதத்தையும் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு ஒரு கார் விபத்து சம்பவம் தான் அடிப்படையாக இருந்துள்ளது. இந்த சம்பவத்தில் கொலை செய்யப்பட்ட தேவர் சமூகத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் சிவகங்கை மாவட்டம் கோலந்தியை சேர்ந்தவர். அவருக்கு இந்த கொலை நடைபெறும் போது அந்த ரமேஷ் அவர்களுக்கு வயது முப்பது. அவர் கொலை நடைபெறுவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்னர் பரமக்குடியில் வந்து கோழிக்கடை ஒன்றை நடத்தி வந்திருக்கிறார். அதற்கு முன்னதாக சிவகங்கை மாவட்ட பாஜக ஒன்றிய இளைஞரணி தலைவராகவும் அவர் இருந்துள்ளார். இவருக்கும் பரமக்குடி அருகே உள்ள புழுதி குளத்தைச் சேர்ந்த அன்பு செல்வி என்பவருக்கும் திருமணமாகி கொலை நடைபெறும் பொழுது இவருக்கு நான்கு மாத குழந்தை ஒன்றும் இருந்துள்ளது. இந்த நிலையில்தான் அவர் இரண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் மாதத்தில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை நடைபெற்ற பொழுது ரமேஷ் அவர்கள் சபரிமலைக்கு மாலை அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. இரவு வேலை முடிந்ததும் கடையை அடைத்துவிட்டு தனது மனைவி குழந்தைகளை பார்ப்பதற்காக வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது பரமக்குடிக்கு மிக அருகில் உள்ள தென் பொதுவக்குடிக்கு அருகே சில மர்ம நபர்கள் இவரை வழிமறித்து அரிவாளால் கொடூர ஆயுதங்களால் தாக்கி படுகொலை செய்துள்ளனர். இந்த படுகொலை நடந்த உடனேயே அப்போதைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் சம்பவ இடத்தை நேரடியாக பார்வையிட்டு இது ஒரு கூலிப்படையால் செய்யப்பட்ட கொலை என்பதை உறுதி செய்தார். ஆனால் இந்த கொலைக்கான காரணம் என்னவென்று தெரியாமல் இருந்தது. ஏனென்றால் இவர் பாஜகவில் முக்கிய பொறுப்பில் இருந்ததாகவும் கொலை செய்த நபர்கள் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த நபர்களாக இருக்கலாம் என்பதாலும் இது சாதிய கொலையாகவோ அல்லது அரசியல் கொலையாகவோ இருக்கலாம் என முதலில் கருதப்பட்டது. ஆனால் அடுத்த நாள் தொடர்ந்த காவல்துறையின் விசாரணையின் முடிவில் இந்த பிரச்சனையானது சாதாரண கார் மோதலில் ஏற்பட்ட தகராறின் காரணமாக கூலிப்படையை வைத்து இந்த கொலையை அரங்கேற்றியுள்ளனர் என்பதை கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி காட்டு பரமக்குடியைச் சேர்ந்த அப்போது ஐம்பத்தி ஒன்பது வயதான ஓய்வு பெற்ற கால்நடை மருத்துவர் பாலகிருஷ்ணன் என்பவர் தனது கார் மீது மோதிய விவகாரத்தில் உயிரிழந்த ரமேஷுடன் பகை உணர்வுடன் இருந்துள்ளார். இதனை மனதில் வைத்துக்கொண்டு தனது ஓட்டுநர் தேவராஜ் மூலமாக அவரது ஊரைச் சேர்ந்த பரம்பை பாலா, வேலுச்சாமி, கருணாகரன், திருமுருகன் ஆகிய நால்வரும் பாலகிருஷ்ணனின் ஓட்டுநர் தேவராஜும் சேர்த்து மொத்தம் ஐந்து பேர் இணைந்து இந்த கொலையை அரங்கேற்றியுள்ளனர் என்பது காவல்துறையின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதோடு இவர்கள் கொலையை செய்த பிறகு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த விவசாய அணி செயலாளர் ஆர் எஸ் மங்கலம் தவமணி என்பவரின் வீட்டில் தங்கியிருந்து கொலை செய்ததற்கான தடயங்களை அழித்ததையும் காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். பிறகு அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் ஜாமீனில் சுதந்திரமாக சுற்றி வந்தனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அப்போதைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் தலைமையில் பரமக்குடி தாலுகா காவல் நிலையத்தில் வழக்கு பதிந்து காவல்துறையினர் முறையான விசாரணை நடத்தி தக்க ஆதாரங்களுடன் குற்றவாளிகளுக்கு எதிரான ஆவணங்களை தயார் செய்தனர். இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை தென் மாவட்டத்தில் ஏற்படுத்தியது. ஏனென்றால் சாதாரண ஒரு கார் மோதல் பிரச்சனைக்காக ஒரு இளைஞரை, அதுவும் ஒரு தேசிய கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருப்பவரை கொலை செய்த சம்பவம் என்பதால் இதனால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆதலால் காவல்துறை அப்போதே இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதில் முனைப்புடன் செயல்பட்டது. மேலும் இந்த கொலை வழக்கில் ஈடுபட்ட கூலிப்படை கும்பலைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு குற்ற வழக்குகளில் ஏற்கனவே ஈடுபட்டவர்கள் என்பதால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அப்போது கோரிக்கை எழுந்தது, போராட்டங்களும் நடைபெற்றது. இந்த நிலையில் கடந்த பத்து வருடங்களாக ராமநாதபுரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது நடைபெற்று வந்தது. இதில் ஏ ஒன்னான குற்றவாளி உயிரிழந்த நிலையில் மற்றவர்களுக்கு ஆயுள் தண்டையும் கூடுதலாக மூன்று வருட கடுங்காவல் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து ராமநாதபுரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒரு கார் மோதல் சம்பவத்திற்காக ஒரு நபரை கூலிப்படையை வைத்து கொலை செய்யும் அளவிற்கு துணிகரம் உள்ள ஒரு அரசு மருத்துவர், அதுவும் ஓய்வு பெற்ற அரசு மருத்துவர், அறுபது வயதில் வன்மத்துடன் செயல்பட்டுள்ளார். அதோடு காசுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என நினைத்த கூலிப்படையினருக்கு தக்க தண்டனை கிடைத்துள்ளது. அதன்படி மாவட்ட நீதிமன்றம் இந்த குற்றவாளிகளை உடனடியாக தாமதிக்காமல் சிறையில் அடைக்க வேண்டும் என்ற உத்தரவை வெளியிட்டுள்ளது. அதன்படி குற்றவாளிகள் அனைவரும் இன்றே நீதிமன்றத்திலிருந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் துரிதமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கித்தர வேண்டும் என்ற நோக்கில் தக்க சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் திரட்டிய காவல்துறையினருக்கும் சட்டப்படி குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கிய நீதிமன்றத்திற்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் ஒவ்வொரு வழக்குகளிலும் எத்தனை வருடங்களானாலும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் போதுதான் மேற்கொண்டு குற்றங்கள் நடைபெறாமல் இருக்கும். ஏற்கனவே குற்றம் செய்தவர்களுக்கு விடுதலை வழங்கப்படும் பட்சத்தில் அவர்கள் மீண்டும் வெளியே வந்து குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புள்ளது. சில நேரங்களில் இது மாதிரியான குற்ற வழக்குகளில் ஈடுபட்டு வெளியே வருபவர்கள் தங்களை அரசியல் பிரமுகர்களாக, டானாக, சாதிய தலைவராக காட்டிக்கொண்டு சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. அதே போல்தான் இந்த விஷயத்திலும் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் என்ற பெயரில் இந்த பரம்பை பாலா என்ற கூலிப்படை தலைவன் சுற்றி கொண்டு இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சட்டமும் நீதியும் வெல்லட்டும், மக்கள் நல்வாழ்வு வாழட்டும். நன்றி.